Hi hello welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சண்டே ரெசிபி டிஷ் தான் பார்க்க போகிறோம். பீர்க்கங்காய் எறா கிரேவி செம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் சோம்பு போட்டு தாளிச்சிக்கோங்க. சோம்பு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வந்து கொஞ்சம் மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த கிரேவிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் போட்டு சோம்பு வெங்காயம் அதுக்கப்புறம் வந்து எண்ணெயில் நல்லா வந்து இந்த வெங்காயத்தை வதக்கி விடுங்க. வெங்காயத்தை வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக சால்ட்டு போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக ப்ரௌனிஷாக ஆகும். எந்த ஒரு கிரேவி பண்ணாலுமே வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து கொஞ்சம் ப்ரௌனாக இருந்தால் தான் அந்த கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். வெங்காயம் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஆட் பண்ணியிருக்கேன் ரெண்டு ஸ்பூன். நான் ஒரு ஆஃப் கேஜ் ப்ரான் மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ அதனால் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதுவும் நல்லா அந்த வெங்காயத்தோடு நல்லா வந்து வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். கிரேவி உங்களுக்கு நிறைய வேணும்னா நீங்கள் இன்னொரு தக்காளி கூட எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இந்த தக்காளி போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. வதக்கிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லியை போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வந்து எண்ணெயிலே வதங்கட்டும். நான் வந்து நல்லா வந்து எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்ச மிக்சியில் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதையும் ஊற்றினேன். அதனால தான் கொஞ்சம் லைட்டாக உங்களுக்கு வாட்டரியாக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூளும் போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நல்லா ஃபுல்லாக வந்து திருப்பியும் கிளறி விடுங்க, அடி பிடிக்காம. அதுக்கப்புறம் நான் நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காய் காய் கொஞ்சம் எலசாக இருந்ததுன்னா டேஸ்ட்டு செமையாக இருக்கும். அதுக்கு ரொம்ப முத்துன மாதிரி வாங்காமல் நல்லா பிஞ்சு காயாக வாங்கிட்டு செக் கட் பண்ணும்போது இனிப்பாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி க்யூப் க்யூப்ஸாக கட் பண்ணி போட்டுட்டு நல்லா வந்து அந்த மசாலாவோட பிளெண்ட் ஆகிற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா காயிலுமே அந்த மசாலா வந்து நல்லா ஒட்டணும். அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள், இது ரெண்டுமே போட்டு நல்லா வந்து நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். நல்லா வந்து அந்த காயோட அந்த காரம், நம்ம போட்ட உப்பு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். எந்த அளவுக்கு அந்த மசாலா வந்து எல்லா காயிலையுமே ஒட்டணும் அந்த அளவுக்கு வந்து நீங்கள் நல்லா கிளறி விடுங்க. இதில் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றவே கூடாது இந்த கிரேவிக்கு. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா அந்த பீர்க்கங்காயிலையும் தண்ணி விடும், நம்ம போடுற இறாலையுமே தண்ணி விடும். அதுக்கப்புறம் நான் ஆஃப் கேஜி இறா நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி அந்த நரம்பெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி போடுங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கூட வயிற்று வலிலாம் வராமல் இருக்கும். எறா போட்டுட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. நம்ம போட்ட தொக்கு, அப்புறம் பீர்க்கங்காய், எறா இது எல்லாமே நல்லா அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகணும். ஸோ நல்லா வந்து கிளறி விடுங்க. விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பாக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி விட்டுருக்கோம் நல்லா லைட்டாக. ஸோ திருப்பி அடி பிடிக்காத அளவுக்கு கொஞ்சம் கிட்ட இருந்து கிளறி கிளறி விடுங்க. நல்லா வந்து இந்த மாதிரி தண்ணி விடும். ஸோ தண்ணி நீங்கள் சுத்தமாக ஊற்றவே வேண்டாம்.
இது இறால விடுற தண்ணியிலே வந்து நல்லா வந்து இந்த கிரேவி வந்து நல்லா இறாவும் வெந்துடும், இந்த காயும் வெந்துடும். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தட்டு போட்டு மூடிடுங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம சூப்பரான பீர்க்கங்காய் இறால் கிரேவி ரெடி. இந்த இதில் வந்து நீங்கள் உப்பு காரம் பார்த்துட்டு ஃபைனலாக பெப்பர் தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான பீர்க்கங்காய் இறால் கிரேவி ரெடி. இது ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ தெரியாதவங்க பீர்க்கங்காயும் போட்டும் எறா போட்டும் கிரேவி செய்யலாம். அதே மாதிரி புளிச்சக்கீரை போட்டும் எறா போட்டும் செய்யலாம். செம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிரேவியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சு டேஸ்ட் அப்படின்ட்டு. சுட சுட ரைஸோட இந்த கிரேவியை வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.